மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். எங்களோட குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸுக்கு இருக்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தான் வந்து சரியான நேரம் ஒரு ருட்டீனை மெயின்டைன் பண்றாங்க இல்ல, நாங்க படின்னு சொல்ற நேரம் படிக்கிறாங்க இல்ல, அல்லது தூங்குறதுக்கு லேட் ஆகுது, சாப்பிட சொன்னா சாப்பிடுறாங்க இல்ல, பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வந்தோடனே உடுப்பு மாத்துறாங்க இல்ல, இப்படி பிள்ளைகளோட ருட்டீன் சம்பந்தமா பேரண்ட்ஸுக்கு எப்பவுமே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலம் நாங்க பார்க்க போறது உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு ஹெல்தியான ருட்டீனை நாங்க எப்படி அடாப்ட் பண்ணிக்கொள்ளலாம், என்ன மாதிரி சின்ன வயசுல இருந்தே பழக்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இதுதான் நாங்க இந்த வீடியோ மூலம் பார்க்க போறோம். சில பேர் வந்து சொல்றதை நாங்க பார்த்திருப்போம், குழ சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ருட்டீன் தேவையில்ல, அவர் ரொம்பவே ப்ரெஷர் பண்ண தேவையில்லை, அவங்க வந்து அவங்க விரும்பின நேரம் ஏதாவது செய்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி. இந்த ருட்டீன் அப்படிங்கிறது ஒழுங்கான ஒரு நெறிமுறையை கொண்டு வரதே தவிர இது குழந்தைகளுக்கு ப்ரெஷராக இருக்கக்கூடாது. அது வந்து உண்மையான விஷயம்தான். ஆனா சில பேர் வந்து நாங்க எந்த ஒரு கண்ட்ரோலோ அல்லது ருட்டீனோ இல்லாம எங்களோட குழந்தைகளை விரும்பின நேரம் ஏதாவது செய்யுங்க அப்படின்னு வளர்றப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, பிள்ளைகள் வந்து ஆஹ் வளர்ந்ததுக்கு பிறகு நீங்க சொல்ற ஒரு ஸ்கூலுக்கு போற ஏஜ் ஆயிடுச்சு, ஒரு ஒன்பது பத்து வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு சரியான ஒரு நெறிமுறை இருக்காது. இது எங்க தாக்கம் செலுத்தும் அப்படின்னா குழந்தைகள் சரியான நேரத்துக்கு தூங்க மாட்டாங்க. தூங்காம இருக்கிறது, இந்த ஸ்லீப் ப்ராப்ளம் வாரது, அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போற நேரம் பிரச்சனை வாரது, ஹோம்ஒர்க் செய்யாம போறது, படிக்கிறதுல கஷ்டம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சரியான ஒரு ருட்டீன்ல பழக்கப்படுற குழந்தைகள் வந்து இமோஷன்ஸ் ரெகுலேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது அவங்களோட கோபம், அழுகை, ஆத்திரம், இப்படி எல்லா உணர்வுகளையும் வந்து அவங்களால சரியாக வந்து ஒழுங்கமைக்கக்கூடியதாக இருக்கும். மட்டுமில்லாத பேரண்ட்ஸுக்குமே வந்து இதை ப்ரிடிக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். நீங்க உங்களோட குழந்தைகள் ஏன் இப்படி டேண்ட்ரம் காட்டுறாங்க, ஏன் எதற்கெடுத்தாலும் அழுகுறாங்க, இல்லாட்டி என்ன நடந்தது அப்படின்னு பசில்டாக இருக்கிற ஒரு பேரண்டாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட பிள்ளைகளோட ரூட்டீன் சம்பந்தமான ஒரு நாலேஜ் உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தமாக இருக்கும். உங்களோட பிள்ளைகள் சரியான ஒரு ருட்டீன்ல இருந்தா உங்களுக்கு வந்து அனுமானிக்க கூடியதா இருக்கும். இந்த பிள்ளையோட கோபத்துக்கு பின்னால, அழுகைக்கு பின்னால என்ன காரணம், சாப்பிடுற டைம் சாப்பிடல, தூங்குற டைம் தூங்கல, ஸோ இப்படி வந்து உங்களால அனுமானிக்க கூடியதாக இருக்கும் உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சியை. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ருட்டீன் அப்படிங்கிறது கட்டாயம் முக்கியமாக இருக்கும். அடுத்தது, ஒழுங்கான சின்ன வயசுல இருந்தே ஒரு ருட்டீன்ல பழகாத குழந்தைகள் வந்து நேர முகாமைத்துவம், டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்பவே பிற்காலத்துல கஷ்டப்படுறதாகவும், வளர்ந்தோர் ஆனத்துக்கு பிறகு வந்து அவங்க அந்த வேலைகளை தாமதப்படுத்தக்கூடியவங்களாகவும் இருக்கிறதாக ஆய்வுகள் சொல்லுது. இதுல இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா பேரண்ட்ஸோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது. நம்ம எப்ப நமக்கு கோவம் வருது, எப்ப நம்ம பிள்ளைகளை கத்துறோம் அல்லது ஸ்ட்ரெஸ் ஆகுறோம் அப்படின்னு பார்த்தா குழந்தைகள் சரியான நேரத்திற்கு தொழிற்படாமையாக இருக்கும். ஸோ நம்ம சின்ன வயசுல இருந்து இதை பழக்கிறது வந்து இதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன ஆரோக்கியமான ருட்டீன் உங்களோட குழந்தைகளுக்கு நாங்க யூஸ் பண்ணலாம் அல்லது என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது உங்களோட குழந்தைகளோட தூக்கத்தை நாங்க ஒழுங்காக்குறது, ஒழுங்கான ஒரு ருட்டீன்ல கொண்டு வர்றது. இது ஏன் முக்கியம் அப்படின்னு சொன்னா பிள்ளைகள் தூக்கத்துல வளர்றாங்க அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது இல்லாம இந்த தூக்கத்துல பிள்ளைகளோட ஸ்ட்ரெஸ் குறையுது, அடுத்த நாளைக்கு வந்து பிள்ளைகள் தயாராகிறது, மூளை வளர்ச்சியில முக்கிய பங்காற்றுது, மெமரி பவர் ஞாபக சக்தியை அதிகரிக்குது, பிள்ளைகள் ஃபோக்கஸ் பண்றது எல்லாத்துக்குமே இந்த தூக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ குழந்தைகளோட தூக்கம் ஒரு ஒழுங்கான முறையில இருக்கணும். இதுக்கு நீங்க எல்லாருமே கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, பிள்ளைகள் தூங்குறதும் எழும்புறதும் ஒரு குறிப்பிட்ட நேரமாக ஒவ்வொரு நாளும் இருக்கணும். உங்களோட பிள்ளைகள் வந்து எட்டரைக்கு பெட் பெட்டுக்கு போறாங்க, தூங்குறாங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் அதே time eight thirty to nine அப்படின்னா அந்த டைமாக இருக்கணும். எழும்புறதும் ஒரு ஆறு மணிக்கு எழும்புறாங்க அப்படின்னா அதே டைமாக இருக்கணும். இது வந்து நீங்க ஹாலிடேல கூட இதே வந்து கடைபிடிக்கணும். இப்போ ஸ்கூல் லாங் ஹாலிடேஸ் வரும் இல்லையா, ஸோ அந்த நேரங்கள்ல கூட இதை வந்து நாங்க கடைபிடிக்கிறது பிள்ளைகள் அதே ருட்டீன்ல போறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததுதான் இந்த தூக்கத்துக்கு வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ரிச்சுவல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு க தூங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி குறிப்பிட்ட ஒரு ஒழுங்கமைப்பு இந்த குழந்தைகளுக்கு இருக்கணும். பொதுவாக இப்ப நம்ம வந்து நம்ம ஒரு குழந்தையை எடுத்தா, உதாரணத்துக்கு என்னோட குழந்தைகளை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முதல்ல அவங்களோட பெட்டை அவங்களே தயார் பண்ணிக்கொள்றது, கிளீன் பண்றது, பெட்ஷீட்டை ஒழுங்கா போடுறது, ஷவர் பண்ண போறாங்களா, ஒரு ஒரு வாஷ் ஒன்று எடுக்க போறாங்களா, ஸோ போய் குளி குளியல் குளிச்சுட்டு வாரது, நைட் ட்ரெஸ் வந்து போட்டுக்கொள்றது, மில்க் குடிக்கிற பிள்ளைகள் சில பேர் இருப்பாங்கன்னு சொன்னா அந்த மில்க்கை குடிக்கிறது, கதை புத்தகங்கள் பேரண்ட்ஸ் வாசிக்கிறது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பெட் டைம் ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் உங்களோட உங்களோட பிள்ளைகளுக்கு பரிச்சயமான மொழியில தமிழோ ஆங்கிலமோ எந்த மொழியிலையோ பேரண்ட்ஸ் வந்து புத்தகங்கள் வாசிக்கிறது. கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் அப்படின்னு சொன்னா அவங்களே ஒரு புக்கை வாசிக்க விடுறது, இது வந்து பிள்ளைகளை வந்து காம் பண்ணக்கூடியதாக இருக்கும். லைட்டை வந்து டிம் பண்ணி பண்ணிக்கொள்றது. ஸோ இப்படியான விஷயங்களை வந்து ஒரு ரிச்சுவலாக செய்யற நேரம் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு தூக்கத்திற்கான ஒரு ருட்டீன் இருக்கும். இது பிள்ளைகள் அடுத்த நாள் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேரண்ட்ஸோட இன்னொரு கம்ப்ளைண்ட் நான் வந்து சாப்பாடு விஷயத்துல இந்த குழந்தைக்கு ஒரு ஒழுங்கான ருட்டீன் இல்லை அப்படிங்கிறது. இந்த பிள்ளை வந்து நினைச்ச நேரம் சாப்பிடுது, சாப்பாடுக்குரிய நேரத்துல கூப்பிட்டா லஞ்ச் டின்னர்னு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்குது, அதுக்கு பிறகு பசின்னு சொல்லுது, தூக்கத்துல எழும்பி பசின்னு சொல்லுது, இப்படியான கம்ப்ளைண்ட்ஸ் கேட்டிருப்போம். குழந்தை பருவத்திலிருந்தே சாப்பாட்டுக்கு ஒரு சரியான ஒரு ருட்டீனை நாங்க கொடுக்கணும். இதற்கு காரணம் வந்து ஒன்று நியூட்ரிஷன், பிள்ளைகளுக்கு தேவையான போஷாக்கு அந்தந்த வயதிற்கு ஏற்ற மாதிரியானதை செல் போகணும் அப்படின்னா சரியான ஒரு சாப்பாட்டு முறையுமே இருக்கணும். அதுக்கு அடுத்த காரணம் தான் வந்து இந்த டேண்ட்ரமை கண்ட்ரோல் பண்றது. குழந்தைகள் பசியா இருக்கிற நேரம் அவங்களுக்கு கோபம், ஆத்திரம், இந்த டேண்ட்ரம் இது எல்லாமே அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ இதையும் நாங்க கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா சரியான ஒரு ருட்டீனை கொண்டு வரணும். குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது ஒரு காம் என்வாயன்மெண்ட், ஒரு காமான ஒரு நேரமாக இருக்கணும். அதே நேரம் வந்து சரியான எதிர்பார்க்கக்கூடிய ப்ரெடிக்டபிளாக வந்து அந்த டைம் டேபிள் இருக்கணும். உங்களுக்கு நான்கு வேளைகள் சாப்பிட்றாங்க பிள்ளைகள் அப்படின்னா காலை உணவு, மதிய உணவு, ஈவினிங் ஒரு ஸ்நாக், டின்னர். அப்படி இல்லாட்டி சில பிள்ளைகள் ஐந்து நேரம் சாப்பிடுவாங்க. காலையிலே லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இடையில ஒரு ஸ்நாக் எடுத்துக்கொள்வாங்க. ஸோ இப்படியான நேரங்கள் வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே இருக்கணும். ஏழு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாங்களா, பதினோரு மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்களா, இது வந்து எப்பவுமே இருக் ஒரே மாதிரியாக இருக்கிற நேரம் பிள்ளைகளால ப்ரிடிக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அந்த நேரம் ஒரு டெக் ஃப்ரீ ஜோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிள்ளைகளுக்கு ஸ்க்ரீனை கொடுக்காம, மொபைல் ஃபோன் கொடுக்காம, சாப்பாட்டை பிள்ளைகள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரியான ஒரு டைமாக உருவாக்கி கொள்ளணும். ஸோ இது வந்து தொடர்ச்சியாக ஒரு ருட்டீனா நாங்கள் செய்து வர நேரம் இந்த அடம் பிடிக்கிற அல்லது ஃபசி ஈட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு பிரச்சனை பண்ற குழந்தைகளை கூட மாற்றக்கூடியதாக இருக்கும். நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்கணும், ஒரு பிஹேவியரை நீங்க எதிர்பார்க்குறீங்க, ஒரு நல்ல பழக்கத்தை குழந்தைக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா ஆறு தொடக்கம் எட்டு வாரங்கள் நீங்க தொடர்ச்சியாக ட்ரை பண்ணணும். நாம பேரண்ட்ஸ் என்ன செய்வோம்னா ஒரு one week two weeks try பண்ணிட்டு இது சரி வரல, இவங்க எல்லாம் சொன்னாங்க, ஆனா வந்து இந்த மாதிரிலாம் இதெல்லாம் சரி வராது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றது கூட பார்த்திருப்போம். இதுக்கு காரணம் வந்து தொடர்ச்சியான ஒரு கன்சிஸ்டன்ட் பிஹேவியர் வந்து நாம இன்ட்ரடியூஸ் பண்றது இல்லை. ஒரு எட்டு வாரங்கள் தொடர்ச்சியாக செய்யறப்போ வந்து பிள்ளைகள் இதற்கு பழகி கொள்ளுவாங்க. இதுல சாப்பாட்டுல இருக்கிற இன்னொரு ருட்டீன் தான் வந்து பிள்ளைகளுக்கு இந்த டிவிஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம், பொறுப்புகளை பிரிக்கிறது. அதாவது பேரண்ட்ஸ் வந்து என்ன நீங்க சாப்பிடணுங்கிறத நாங்க டிசைட் பண்றோம், எவ்வளவு சாப்பிடணும் அப்படிங்கறத நீங்க டிசைட் பண்ணுங்க. இப்படியான ஒரு ரோல் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குற நேரம் பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுவாங்க. நீங்க வித்தியாசமான சாப்பாடுலாம் இன்ட்ரடியூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த சாப்பாடெல்லாம் வச்சு அந்த குழந்தைகள்கிட்ட ஓகே இதுதான் நம்ம இன்னைக்கு சாப்பிட போறோம், பட் எவ்வளவுன்றதை நீங்க டிசைட் பண்ணுங்க. ஸோ தனக்கு பிடிக்காத உணவை ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பார்க்குற ஒரு வாய்ப்பு கூட அந்த குழந்தைகளுக்கு இந்த நேரம் கிடைக்கும். ஸோ இப்படியான ஒரு ருட்டீனை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அடுத்தது எல்லாருமே இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்து கொண்டிருக்கிற விஷயம் இந்த ஸ்டடி ருட்டீன் அப்படிங்கிறது எப்ப வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஸ்டடி ருட்டீனை பத்தி இப்ப நாங்க பார்க்க போறோம். இந்த ஸ்டடி ருட்டீன் அப்படிங்கிறது குழந்தைகளோட வயதிற்கு ஏற்ற மாதிரி வித்தியாசப்படும். ஸோ உங்களோட சின்ன பிள்ளைகள் மூன்று தொடக்கம் ஒரு ஐந்து வயது ப்ரீ ஸ்கூல் குழந்தைகள் அப்படின்னா அவங்க ஒவ்வொரு நாளும் படிக்கிறதுக்கான நேரம் தேவையா அப்படின்னா படிப்பு சம்பந்தமா பாக்குற நேரம் பெரிய அளவுல அவங்களுக்கு தேவையில்லாம இருக்கலாம். ஆனா நீங்க ஒரு பழக்கத்தை ஒரு ருட்டீனை இன்ட்ரடியூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு பத்து நிமிடமாவது நீங்க ஒரு டேபிள் அண்ட் சேர்ல உட்கார வச்சு ஒரு ஒர்க்கை செய்ய வச்சு ஸோ இப்படி ஒரு பழக்கத்தை கொண்டு வரலாம். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறாங்க, பிரைமரி ஸ்கூல்ல இருக்கிற பிள்ளைகள் அப்படின்னா அவங்களுக்கு சரியான ஒரு இருபது நிமிடங்களாவது ஒரு ருட்டீன் ஸ்டடி டைம் உண்டு அவங்களுக்கு கட்டாயம் தேவை. இது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு பிள்ளைகளுக்கு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாத ஒரு எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாத ஒரு காமான ஸ்டடி ஸ்பேஸ் ஒன்று நாங்க கொடுக்கணும். இது வந்து விதவிதமா அலங்கரிக்கப்பட்ட ஒரு ஸ்டடி ரூமாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை. ஆனா அவங்க வந்து ஆறுதலாக படிக்கக்கூடியவாறு இந்த டிவி சத்தம், சின்ன பிள்ளைகளோட சத்தம், இது எல்லாமே இல்லாத ஒரு இடமாக இருக்கலாம். உங்களோட பிள்ளைகளுக்கு ஹோம்ஒர்க் டெய்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா இந்த டைம்ல இந்த ஹோம்ஒர்க் செய்யறதுக்கு உருவாக்கி கொள்ளலாம். டெய்லி ஒரு ஐந்து மணில இருந்து ஐந்தரை மணி வரைக்கும் அப்படின்னு சொன்னா அந்த டைம்லயே வந்து நாங்க உருவாக்கலாம். சரி, இப்போ ஹோம்ஒர்க் இல்லாத நாள்ல என்ன செய்யறது அப்படின்னா அந்த டைம்ல அவங்க வேற ஏதாவது படிக்கிறதுக்கு ஒர்க் புக் செய்யறதுக்கு நாங்க என்கரேஜ் பண்ணலாம். இதுல வந்து நீங்க எப்பயுமே யூஸ் பண்ண வேண்டியது பிரேக் கொடுக்கறதோட டாஸ்க்கை சின்ன சின்னதாக கொடுக்கறது. நாங்கள் இதுக்கு முதல்ல நிறைய வீடியோல பார்த்திருப்போம். பிள்ளைகளோட ஃபோக்கஸை நாங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து டாஸ்க்கை பிரேக் பண்ணி கொடுக்கணும். அரை மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக படிக்கிறேன்னு இல்லாம சின்ன பிள்ளைகள் அப்படின்னு சொன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு பிறகு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்து அந்த மாதிரி இந்த குழந்தைகளுக்கு படிக்க சொல்லலாம். ஸோ இது வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஒழுங்கான ஒரு கட்டமைப்பு, ஒரு முறைமையை உருவாக்கி அந்த பிள்ளைகள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணக்கூடியதாகவும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும். நம்ம முக்கியமா இந்த ஸ்டடி ருட்டீன்ல தெரிந்து கொள்ள வேண்டியது, பேரண்ட்ஸ் நம்ம என்ன செய்வோம்னா டெய்லி படிக்கிற நம்மளோட பிள்ளைகளோட சின்ன சின்ன மிஸ்டேக்கையும் பெரிய அளவுல அடிக்கடி திருத்த பார்ப்போம். மிஸ்டேக் விடுறாங்கன்னா சொல்லி கொடுக்கத்தான் வேணும், திருத்ததான் வேணும். ஆனா சில பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு சின்ன பிள்ளை விட்டாலுமே முதல்ல இருந்து எழுது, எல்லாமே அழிச்சிட்டு எழுது, இப்படி சொல்றதையெல்லாம் நாங்க பார்த்திருப்போம் இல்லையா? இதை கட்டாயம் பேரண்ட்ஸ் தவிர்த்து கொள்ளணும். ஒரு ருட்டீனை நீங்க பழக்கி கொண்டு வாரீங்கன்னா அதற்கிடையில உங்களோட ஓவர் ப்ரெஷர் அந்த பிள்ளைக்கு அந்த ருட்டீன் மேலே ஒரு வெறுப்பை ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் லூஸா விட்டு அவங்க சரியா பழகினதுக்கு பிறகு வந்து நீங்க அவங்கள ஓவர் கேர் எடுக்கிறது பொருத்தமாக இருக்கும். இப்படியான ருட்டீனை நீங்க குழந்தைகளுக்கு பழக்கிற நேரம் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் தான் வந்து ஒரு டைம் டேபிள் அல்லது ஒரு ஷெட்யூலை போட்டு வைக்கிறது. வளர்ந்த குழந்தைகள் அப்படின்னு சொன்னா மண்டே டு சண்டே வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு, வீக்கெண்ட்ல நீங்க என்ன செய்ய போறீங்க, டிவி டைமாக இருக்கட்டும், சாப்பிட்ற டைமா இருக்கட்டும், இதுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு வைக்கிறது. சின்ன குழந்தைகள், வாசிக்க தெரியாத குழந்தைகள் அப்படின்னு சொன்னா விஷுவல் பிக்சர்ஸால, படங்களால நீங்க காட்டுறது. சாப்பிட்ற மாதிரியான ஒரு படம் ஒட்டி வைக்கிறது அந்த டைம் டேபிள்ல, படிக்கிற மாதிரி, டிவி மாதிரி, இப்படி அந்த பிக்சர்ஸ் எல்லாம் ஒட்டி வைக்கிறது. இப்படி ஒரு சார்ட் உங்களோட வீட்டுல இருக்கிற நேரம் ஈஸியாகவே குழந்தைகள் அதற்கு அடாப்ட் ஆகுவாங்க, ஈஸியாகவே பழகிக்கொள்வாங்க. அல்லது அவங்க வேற ஒரு விஷயத்த கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க சாப்பிட்ற டைம்ல டிவி கேட்குறாங்கன்னா நீங்க அந்த குழந்தைகள், சின்ன குழந்தைகளை கூட்டிட்டு போய் காட்டலாம். இது லஞ்ச் டைம், அந்த அந்த பிக்சரை காட்டி ஆஹ் அதுக்கு பிறகு டிவி டிவி டைம், அல்லது படிச்சது பிறகு டிவி டைம். ஸோ இந்த மாதிரி உங்களால எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த ருட்டீனை நாங்கள் குழந்தைகளுக்கு பிரயோகிக்கிறது மூலமாக பிள்ளைகள் வந்து ஒரு சரியான ஒரு ஒரு நெறிமுறைக்கு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட மற்றும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.